கர்த்தர் சொன்னது அப்படியே செய்வார். பாருங்க, வாழ்க்கையில நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் ஒண்ணுமே இருக்காது பாருங்க, ஒண்ணும் நடக்காதுங்க. கர்த்தர் சொன்னதை நான் எப்படி விசுவாசிக்கிறது? அவர் இப்படி சொன்னாரு ஆனா நடக்கிறது இப்படி. இல்ல இல்ல, கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தர் என்னெல்லாம் வாக்கு பண்ணியிருக்காரோ அதெல்லாம் நிறைவேற்றுவார். கர்த்தர் பெரிய திட்டங்களை வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க சந்ததிக்கே திட்டத்தை வச்சிருக்கிறார். கர்த்தர் நம்ம வெறும் நம்ம சந்ததியோடு நிறுத்திக்கிறவர் இல்ல, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். தலைமுறை தலைமுறையா அதை நிறைவேற்றுவார். இதுக்கு ஆயிரம் இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். நாம இருக்கிறது உலகம், இது பாவ உலகம், இது சாப உலகம், பகைவர்கள் இருக்கிற உலகம், பொல்லாத மனுஷர்கள் இருக்கிற உலகம், கெடுக்கிற உலகம், தீமை செய்கிற உலகம். அதனால இங்க ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும். ஆனால் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆயிரம் பேர் பிரச்சனை உண்டு பண்ணாலும், என் அனுபவத்தில் நான் பார்த்துட்டேன் பாருங்க, ஆயிரம் பேர் பிரச்சனை உண்டு பண்ணாலும் நான் போக்கஸ்டா இருந்து கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை நான் பிடிச்சிட்டு நின்னா அவருடைய வாக்கு தத்தத்தை என் மேல நிறைவேற்றியே தீருவார். கீழே கிடக்க விட மாட்டார், கண்டிப்பா மேல தூக்கி விடுவார். ஒரே ஒரு விதத்துல தான் நீங்க தோக்கலாம். எப்படி? நம்பிக்கை இழக்கிறதுனால. அப்ப பிரச்சனைகள் மத்தியில போகும்போது எப்படி இருக்கணும்? எனக்கு விளங்கல, ஏன் அப்படி எல்லாம் நடக்குதுன்னு விளங்கல, ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு விளங்கல, ஏன் இவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு விளங்கல. ஆனா நான் ஒண்ணு செய்ய போறேன், இந்த பிரச்சனையா இருக்க நேரத்துல கர்த்தரை ஆழமா பிடிச்சிக்க போறேன். நான் அதிகமா ஜெபிக்க போறேன், அதிகமா அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க போறேன், அதை கேட்க போறேன், அதிகமா நம்பிக்கையை வளர்த்துக்க போறேன், அதிகமா கர்த்தருக்கென்று வாழ போறேன், அதிக உண்மையா இருக்க போறேன், கர்த்தருக்கென்று அதிகமா நான் ஜீவிக்க போறேன். எது எப்படி இருக்கட்டும் பாரு, நான் கர்த்தரை நம்புறேன், அவர் எனக்கு நல்லது மாத்திரம்தான் செய்வார். இதெல்லாம் கர்த்தரே என் வாழ்க்கையில இல்லாத போல தோன்றினாலும் கர்த்தர் பேக் ஆபீஸ் ஒண்ணு வச்சிருக்கிறாரு. எனக்காக இங்க வேலை நடந்துகிட்டே இருக்குது, ஒரு கிராண்ட் பிளான் வச்சிருக்காரு, பிரமாதமா அதை கொண்டு வருவார்.